இளஞ்சிங்கம் ஏ இரண்டாம் பரிசு
ஆன் பண்ண போகிறேன்.
அவங்க பிரைஸ் டாஸை போட்டு முடிச்சிட்டாங்களே.
அதுக்கு அம்மா
இளமதி பில்டர்ஸ் தாரை முத்தான முதல் பரிசு இளந்தமிழன் எஸ் பெரியபாளையம். நான்காம் பரிசு பாண்டி நினைவு என் என் கே. மூன்றாம் பரிசு ஸ்டீபன் நவீன் நினைவாக இளஞ்சிங்கம் ஏ. இரண்டாம் பரிசு இளமதி பில்டர்ஸ் தாரை முத்தான முதல் பரிசு
செருப்பு கொடு.
இளந்தமிழன் எஸ் பெரியபாளையம்.
இதை மட்டும் சத்த ஜூம் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஜூமி அங்கே தானே இருக்கு.
இங்கே சும்மா இப்போ ஆள் அப்படிலாம் வரிசை உட்காந்து உட்காந்துக்கிறேன். ஸ்கோர் போர்டு இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. வாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கேன், வந்துடுறேன்.
நம்ம
நீங்கள் ஆவலுடன் காத்து கொண்டிருந்த இறுதிப் போட்டி கடும் வெயில் காரணமாக இதே வருடம் அடுத்த வருடம் இதே நாளில் நடைபெறும். ஆங்காங்கும் இருக்கும் பொதுமக்களை, தாய்மார்களே, அடுத்த வருடம் இதே நாளில் இதே இடத்தில் வந்து பார்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நாம காணண்டா எங்கடா? நான் உங்களை நான் பழனி பழனி மலைக்கு போச்சா நீங்கள் மருதமலைக்கு போகிறோன்றீங்க. நான் உங்களை என்ன சொல்கிறதுனே தெரில. சரிங்களா? சொன்ன வேலையை கரெக்டாக செஞ்சீங்கன்னா கரெக்டாக தான். மேட்ச் இல்லைன்னா எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நீங்கள் வீட்டுக்கு கிளம்பினா சந்தோஷமாக இருப்பேன் நான். எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. பின்னாடி உட்காந்தாலும் ஆளே காணோம், எங்கே போனாங்கன்னே தெரில. நாங்கள் ஜாலியாக உட்காந்துருப்போம், எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போவோம். உங்களுக்கு என்ன, நீங்கள் வேலை செஞ்சனால நீங்கள் வாங்கி பேசுறீங்களா? சும்மா வேலைக்கு போட்டு எப்படி மூக்குலையா? சங்கர்ண்ணா ஆளையே காணோம்டா. சங்கர்ண்ணா என்ன சங்கர்ண்ணா சங்கர்ண்ணா சங்கர்ணனுக்கும் இல்லைடா சங்கர்ணன் அப்படி பாக்கியராஜ்ண்ணா அப்படி ரெண்டு பேத்துக்கு வாங்க. பொன்னாடை மட்டும் உங்களுக்கு போத்துக்கலாம். யாருக்குண்ணா? நான் வர மாட்டேங்கிறேன், எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க சாப்பிட்டு. டேய் இளைஞங்க வருவீங்களா இல்லை நீங்கள் உங்கள் வேலை முடிஞ்சுன்னு சொல்லி வீட்டுக்கு போய் படுத்து தூங்குவீங்களா? இல்லை நான் கப்பை எடுத்து வீட்டுக்கு போகிறேன், அவ்வளோதான். நீங்கள் வந்துட்டு வீட்டுக்கு வந்து கூப்பிடுங்க.
நான் பாக்கியராஜ்ண்ணா வாங்கண்ணா, வாங்கண்ணா. நான் சங்கர்ண்ணா வாணா, சங்கர்ண்ணா பேசிக்கலண்ணா, வாணா வாணா இங்க ஒரு நிமிஷம்.
ஃபர்ஸ்ட் வந்து யாரு?
சீரும் சிறப்பாக வழிநடத்தி தந்த சங்கரன் சங்கரன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி வழி நடத்துகிறார். பாக்கியராஜனுக்கு பொன்னாடை போற்றும் கவின் அவர்களுக்கு நன்றியிலும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
சபா super super, well done well done.
எங்களுக்கு இரவும் பகலும் பார்க்காமல் நீடித்து உழைத்துக் கொண்டிருக்கும் எங்களது தம்பிகள் எல்லாத்துக்கும் நன்றி நன்றி நன்றி. உயிருள்ளவரை உன் நினைவில் நாங்கள்.
யா டேய் யாராவது வருவீங்களா இல்லை நாங்கள் வீணா வீட்டுக்கு போட்டுமா? டக்குன்னு வாங்கடா, வேடிக்கை மட்டும் பார்த்துட்டா ஓ எங்கேயும் யாரும் வர மாதிரி இல்லைன்னா வண்டியில் ஓடிப்பீங்களா இருக்குது வீட்டுக்கு.
ஏ கட்டக்கம்பு பிராண்ட் இதில் போட்டுங்க. பிராண்ட் இது கூட
டேய் நான் வந்து பார்த்துட்டு கப்பை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவேன். அப்போ நீங்கள் கடைசியாக வந்து என்ன கிரவுண்டை தான் பார்த்துட்டு போகணும், கடைசி மட்டும் பார்த்துக்குங்க.
பிராண்டு பிராண்டு
என்ன சொல்கிறீங்க?
வெள்ளை துண்டு இல்லை.
வாங்கடா. ஏன்டா என்னடா தம்பி நீங்களே இப்படி இருந்தீங்கன்னா எப்பட்றா யாராவது வருவாங்களா? அப்புறம் இல்லை மற்ற பாய்ஸ் அப்படிதான் இருக்காங்க, நீங்களும் சேர்ந்து அப்படி இருக்கீங்க. கமிட்டியே இப்படி இருந்தால் எப்பட்றா? வாங்கடா. என்னடா முகேஷ் உனக்கெல்லாம் தெரியாதாடா? ஏன்டா நீ எல்லாத்துக்கும் நீ சொல்லி கொடுக்குற? அபி என்னடா அபி வாடா டக்குன்னு. மைனா மைனா வாங்க, மாறிட்டோம் மாறிட்டோம் பையனுக்கு கொடூரமா வாங்க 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 வாங்க. வேற வேற ஆள் வேற அடுத்து. நான் அபினா வாங்கண்ணா, நான் அபினா இங்க வாங்கண்ணா, உங்களுக்கு பொன்னாடை நான் நான் நீங்கள் வாங்க. என்ன நீங்கள் எல்லாத்துக்கும் கூப்பிட்றீங்க? உங்களை இங்கே வர சொன்னால் நீங்கள் அங்கே வந்து சொல்கிறீங்க. ஸ்டார் நவீனா, நான் நிவீனா, ஸ்டார் நிவீனா நீங்கள் வாங்க. உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கோம் ரொம்ப நேரமாக.
எல்லாத்தையும் தூக்கி அந்த பேக்கில் விட.
பெங்களூரிலிருந்து ஏன் வந்தோம், எதுக்கு வந்தோம் என்று தெரியாமல் வந்த எங்கள் அபியண்ணனுக்கு எங்கள் நெஞ்சான நன்றிகள்.
ஜீரோ ஒம்பது ஜீரோ ஏழுன்னு போட்டிருக்கு.
பேட்டரி சார்ஜர் தானே போட? பேட்டரி எதில் போட?
ஆ சைடு ஜிப்பில் போடு. உன் பேக்கில் லைட்டாக தூசி தட்டுறா டாடி.
டேய் எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்கடா வர்றா. டேய் மனோஜ் நீ மாதிரி விட்டுட்டு போகிற வாத்தியா, எல்லாத்தையும் விட்டுட்டு போகிற வந்து சங்கர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஸ்டாண்ட் அவுத்துருவா அவுத்துட்டுருவா.
அந்த கட்டுக்கு
கீழே ஊத்துரு.
ஸ்டீபன் ஸ்டீபன் நினைவு இளஞ்சிங்கம் வெங்கமேடு அணியினர் நடத்திய இந்த மாபெரும் கபடி போட்டியில் நல்லதொரு நான்காம் பரிசு ரூபாய் நாலாயிரம் மற்றும் கோப்பை பாண்டி நினைவு என்என்கே அணியினரும் பாண்டி நினைவு என்என்கே.
ஒரு கயிறை ஏற்கனவே யாரோ அவுத்துட்டாடா. ஒன்று தான்டா இருந்திருக்கு இவ்வளோ நேரம்.
நீ பார்த்துட்டு நான் போயிட்டு பைக் சார்ஜர் பேமெண்ட் வாங்கிட்டு வரேன்.
அதே ஆனஸ்ட்டு ஆனஸ்ட்டு கொஞ்சம் கிரவுண்டுக்குள்ள வா தம்பி.
எங்க போய் வாங்கிட்டு வர போற? இந்தா ஏ
இல்லைண்ணா. நோ வந்து ஃபோன் பண்ண போயிருக்கா.
இருக்காண்டா குர்ரா.
ஆனஸ்ட் டேவிட்டு.
ஹாய் கைஸ், நான் உங்கள் தேவா.
ஏய் லூசா, நீ அவுத்து விட்டா இங்கே போகிறான், கேமரா சாஞ்சிரும்.
கேக் விடலாம் கொண்டாடலாம்.
நான் நான்காம் பரிசு பாண்டியன் என்னங்க.
நவர சொன்னா தானே
போய் நகர சொல்லிட்டு வா எல்லாத்தையும்.
போனா இதுக்கு மேலே என்னால் முடியல.
ஏய் இதில் இங்கே போய் நகர சொல்லிட்டு வர சொல்றதுக்கு உனக்கு எவ்வளோ நேரம்? ஏ பாலு
ஆ ஆ நவுறாங்க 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 நவுறாங்க. ஆ நவுற சொல்ல வரேண்ணா. ப்ரைஸ் கரண்ட்டு நான் உன்ட்ட ஒரு போர்வை கொடுக்க சொன்ன ஒரு பையன் வந்து கொடுக்க மாட்டான். First university Thanjavur, R M university Chennai, Vels I C F Chennai.
எப்பா திருப்பூர் ஸ்டார் ரைடர் இப்படி கூப்பிட்டாதான் வருவியா? திருப்பூர் ஸ்டார் ரைடர் ஜெயராஜ் அவர்களே, இப்படி கூப்பிட்டாதான் வருவியா நீ கிரவுண்டுக்குள்ள?
என்ன அந்த கத்துறத உள்ள?
நான் மூன்றாம் பரிசு ஸ்டீபன் நவீன் ஸ்டீபன் நினைவு இளஞ்சிங்கம் சி ஏ.
இவன் கூப்பிட்டு அப்படியே கே இதில் கப்பை நாட்டி வச்சு நிற்க சொல்லு. என் மண்டபத்தில் கவர் ஆகுதுடா சொல்கிறா.
நான் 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 அங்கே ஃபோட்டோ எடுங்க. நான் இங்கே தலை
அவனுக்கு கொஞ்சம் தள்ளி வச்சு எடுத்துக்கோ.
நோ, நான் கிளம்புறேன், மாற்றி கிளம்புறேன்.
டேய் மானஸ், அந்த போட்டோ கொண்டா.
சரி நான் கிளம்புறேன்.
சரி தண்ணி பிடிச்சி வந்து. ஏய் இது பூரா தூக்கிட்டு போனா எங்கே கொண்டு போய் அப்போ?
ஏன்டா அவரு மணி அவர்கிட்ட லைட்டாக இந்த பேக் வந்துட்டு இந்த பேக் மட்டும் லைட்டாக தூசி தட்டி வச்சிருக்கேன்.
லே லே
டேய்
உனக்கு என்னடா
நேரம் நேரம்.
ப்ரோ ஒருத்தர் மட்டும் போட்டோ நீங்களா அப்படியே வழி விடுங்க.
டிபி டிபி
இருபத்தொன்னு வச்சிருக்கேன்.
நல்லா இருக்கா? நான் டிஸ்பிளேல மொய் மொய் நாயே இல்லை, ஒரு மாதிரி புள்ளி புள்ளியா
அண்ணா இடையே இரண்டாம் பரிசு ரூபாய் ஏழாயிரம் ஏழாயிரம் மதிப்புள்ள.
கொஞ்சம் குறைச்சிக்க. மொய் மொய் நாய் பதினெட்டு பதினெட்டு லைடா.
ஃபஸ்ட்டாண்டா.
நான் இரண்டாம் பரிசு தாரை தாராபுரம் அணியினர்.
ஃபைனல் நடக்கல ப்ரோ. ஆ ஆமாம்.
நான் முதல் பரிசு இளந்தமிழன் எஸ் பெரியபாளையம். முதல் பரிசு இளந்தமிழன் எஸ் பெரியபாளையம்.
போட்டா இல்லை ப்ரோ. ஆ ஆள் தான்.
ஓ இது அந்த மாரி ஃபீல். நான் பண்றதெல்லாம் work work eat sleep chill. நீ பணத்தை எடுத்து டேபிள்ல வை, அதான் மஜா டீல். நீ கோளாறு இருக்க கோளாறு குத்தா ஆவ மாட்ட ஹீல். உள்ள ஓடுறது ரத்தம் இல்ல உருக்கி ஊத்துன ஸ்டீல்.